வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோவை டாக்ஸிக்காரன். இன்னைக்கு என்ன வீடியோ? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை Red Taxi ஓட்டி எவ்வளோ சம்பாதிக்க போகிறோம் தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். போடலாமா? எப்போவுமே ஆறு மணிக்கு நம்ம லாகின் பண்ணிடுவோம். இன்றைக்கி நம்ம ஆறரைக்கு தான் லாகின் பண்ணோம். ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகி போச்சு. இப்போ டைம் கரெக்டாக ஒம்பது மணி ஆகி போச்சு. நம்ம லாகின் பண்ணி ரெண்டரை மணி நேரம் தாண்டி போயிட்டுருக்கு. இது வேற ஒரு ரைடும் கூட வரல. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குது? ஓப்பனிங்கே சும்மா வேற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் அடுத்த ரைடு எப்போ வருதுன்னு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ டைம் ஒம்பதரை ஆச்சு. நம்மளுக்கு ஒம்பது ஐம்பதுக்கு ஒரு ரைடு வந்திருக்கு. எங்கன்னா வடமலேருந்து காந்திபுரம் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வந்திருக்கு. போகலாமா? மூணு நாள் கழிச்சு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரைடு வந்திருக்குங்க. என்ன எங்கே போய் சொல்கிறது, ஒன்றும் பண்ண முடியாது. வாங்க ஃபர்ஸ்ட் ரைடு போய் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் ரைடு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்த ரைடுக்கு வெயிட் பண்ண வேண்டியதான். லாகின் பண்ணி அஞ்சு மணி நேரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இப்போதான் நம்ம ரெண்டாவது ரைடு வந்திருக்கு. எங்கன்னா காந்திபுரத்துலேருந்து ராமநாதபுரம் போலாமா? ரெண்டாவது ரைடு முடிச்சு விட்டாச்சு. காந்திபுரத்துலேருந்து கள்ளிமடை தாண்டி கிருஷ்ணா காலனி இருந்துச்சு. அங்கே தான் டோட்டலாக எவ்வளோனா இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா வந்துருந்துச்சு. அடுத்த ரைடு வெயிட் பண்ண வேண்டியதான். டைம் ஒரு மணி ஆச்சு. நம்ம லாகின் பண்ணி ஆறு மணி நேரம் தாண்டி போயிட்டு இருக்கு. இது வேற ரெண்டே ரெண்டு ரைடு தான் ஓட்டியிருக்கோம். இன்னைக்கு ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது, என்னன்னு தெரியல. அடுத்த ரைடு வரக்குள்ள இப்போ சாப்பிட்றலாம். சரியாக பசிக்குது. நேரத்தில் சாப்பிட்டா நேரத்தில் சாப்பிட்டாவே சீக்கிரம் பசிக்குது. சரிங்களா? நான் சாப்பிட்றலாம். ஆஃப்லைன் போயிட்டு சாப்பிட போகிறோம். ஓகே. சண்டேனாவே நான்வெஜ் தான். நான்வெஜ்னாவே பிரியாணி தான். பிரியாணி ஒரு புடி பிடிச்சாச்சு. அப்படியே ஒரு இதாக இருக்குது. நல்லா ஒரு அப்படியே படுத்தோம்னா நல்லா தூக்கம் வந்துடும். வந்த ரெண்டு ரைடுக்கு தூங்கினோம்னா பொல கிழிஞ்சு போயிடும். அதனால் அடுத்த ரைடுக்கு வெயிட் பண்ணலாமா? மூணாவது ரைடும் முடிச்சு விட்டாச்சுங்க. கள்ளிமடையிலேருந்து காந்திபுரம் எவ்வளோ அமௌண்ட்னா இரநூத்தி பதினஞ்சு ரூபா வந்திருக்கு. அடுத்த ரைடுக்கு வெயிட் பண்ணலாமா? நாலாவது ரைடும் முடிச்சு விட்டாச்சு. ராமகிருஷ்ண ஹாஸ்பிட்டல்லேருந்து லட்சுமி மில்லு. அடுத்த ரைடு போகலாமா? அஞ்சாவது ரைடு வந்திருக்கு. நவந்தியாவிலேருந்து மசக்காளிப்பாளையம். அஞ்சாவது ரைடும் முடிச்சு விட்டாச்சு. நவந்தியாவிலேருந்து மசக்காளிப்பாளையம் எவ்வளோ வந்துருந்துச்சுன்னா நூற்றி இருபத்தி ரூபா வந்துருந்துச்சு. அடுத்த ரைடுக்கு வெயிட் பண்ண வேண்டியதான். ஆறாவது ரைடு வந்திருக்கு. எங்கன்னா பீலமேட்லேருந்து விளாங்குறிச்சி. ஒன் ஹவர் கேப் விட்டு கேப் விட்டு வருது. இன்னைக்கு ஃபுல்லாக ரைடு ஃபுல்லாக அப்பப்போ வரதில்லை. ஒரு ஒரு நாள் வந்தால் ரெண்டு நாள் வரதில்லை. ரெண்டு நாள் கழிச்சு ஒரு ரைடு வருது. அது சின்ன ரைடாக வருது. இப்படியே நீ ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. வாங்க, இந்த ரைடு போயிட போகுது. இந்த ரைடு போய் எடுத்துகிட்டு வருவோம்.
ஆறாவது ரைடும் முடிச்சு விட்டாச்சு. பீலம்பேட்டிலேருந்து காளப்பட்டி நேரு நகர் எவ்வளோ வந்திருக்குன்னா இரநூத்தி மூணு ரூபா வந்திருக்கு. அடுத்த ரைடுக்கு வெயிட் பண்ணலாமா? ஏழாவது ரைடு வந்திருக்கு. எங்கன்னா காளப்பட்டிலேருந்து டவுன் ஹாலு போகலாமா? ஏழாவது ரைடு முடிச்சு விட்டாச்சு. காளப்பட்டிலேருந்து உக்கடம் வந்திருக்கோம். எவ்வளோ வந்துருந்துச்சுன்னா முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா வந்திருக்கு. அடுத்த ரைடுக்கு வெயிட் பண்ண வேண்டியதான். எட்டாவது ரைடு வந்துருச்சு. எங்கன்னா உக்கடத்துலேருந்து டாட்டா பத்து போகலாமா? எட்டாவது ரைடும் முடிச்சு விட்டாச்சு. உக்கடத்துலேருந்து கணபதி எவ்வளோ அமௌண்ட்னா நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா வந்துருந்துச்சு. அடுத்த ரைடுக்கு வெயிட் பண்ண வேண்டியதான். ஒன்பதாவது ரைடு முடிச்சு விட்டாச்சு. எங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பெருநாய்க்குபாளையம் எவ்வளோ வந்திருக்குன்னா நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா வந்திருக்கு. அப்படியே வீட்டுக்கு போகலாமா? ஓகே மக்களை, இதை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நம்ம டோட்டலாக பதினாலு மணி நேரம் வண்டி ஓட்டியிருக்கோம். நூற்றி பதினோரு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். எவ்வளோ இன்றைக்கி சம்பாதிச்சிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா சம்பாதிச்சிருக்கோம். ஜிஎஸ்டி போக நம்ம கைக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா நம்ம கைக்கு வந்திருக்கு. இதில் Red Taxi commission எவ்வளோ போகுதுன்னா நானூற்றி எட்டு ரூபா போகுது. சிஎன்ஜி எவ்வளோ கிடச்சிருக்கோம்னா நானூற்றி பத்து ரூபா கிடச்சிருக்கோம். நம்ம சாப்பாடு செலவு ஒரு நூற்றி முப்பது ரூபா. டோட்டல் எவ்வளோ வருதுன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபா வருது. பேலன்ஸ் நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா இருக்குது. இதில் டிரைவர் சைடு ஆட் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு முப்பது பர்சன்ட் போட்டோம்னா எவ்வளோ வரும்னா அறுநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா வருது. பேலன்ஸ் நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா இருக்குது. நான் எப்பவுமே car due, car insurance, car மெயின்டெனன்ஸுக்கு ஒரு ஆயிரம் ரூபா எடுத்து வைப்பேன். அந்த ஆயிரம் ரூபா எடுத்து வைக்கிறதுக்கான காசு நம்ம கையில் இல்லை. ஏன்னா நம்ம இருக்கிறதே பேலன்ஸ் வந்து அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் இருக்குது. முந்நூற்றஞ்சு ரூபா நான் கடன் தான் வாங்கணும் போல இருக்குது. பேலன்ஸ் கையில் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்குது. பதினாலு மணி நேரம் வண்டி ஓட்டி எல்லா செலவு போக நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான் நம்ம கையில் இருக்குது. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன்.